வணக்கம், வாழ்க வளமுடன், நலமே சூழ்க. நம்மை சுற்றியிருக்கும் கோயில்களின் தனி சிறப்புகளை தொடர்ந்து சொல்லும் விதத்தில் இப்போ நம்ம பார்க்க போகிறது, நார்மலாக இந்து கோயில்கள் என்ன பார்த்தோம்னா அந்த கோயில்களில் துர்க்கை அம்மன் இருப்பது வழக்கம். ஒரே ஒரு துர்க்கை அம்மன் கோயில் இருக்கும், இல்லை ஒரு சிலை வடிவமைத்திருப்பாங்க. ஆனால் மாம்பழம், மேற்கு மாம்பழத்தில், சென்னையில் இருக்கிற மேற்கு மாம்பலத்தில் வாழைத்தோப்புன்னு ஒரு இடத்துல இளங்காளியம்மன் கோயில்னு ஒன்று இருக்குது. அந்த கோயிலில் 9 துர்க்கை அம்மன் சிலைகள் உள்ளது. பளிங்கு கற்களால் வடிவமைக்கப்பட்டதுங்கிறது கூடுதல் சிறப்பு. அந்த 9 துர்க்கை ஸ்ரீ சாந்தி துர்க்கை, ஸ்ரீ சபரி துர்க்கை, ஸ்ரீ ஜுவாலா துர்க்கை, ஸ்ரீ ஜெயதுர்க்கை, ஸ்ரீ ஆசூரி துர்க்கை, ஸ்ரீ மூல துர்க்கை, ஸ்ரீ வனதுர்க்கை, ஸ்ரீ சூலினி துர்க்கை, ஸ்ரீ ஜாதவேதா துர்க்கை என்ற நவதுர்க்கைகள் 9 முக்கோண வடிவில் 9 அடி உயரமுள்ள வட்ட வடிவம் கொண்ட பெரிய மண்டபத்துக்குள் இடம்பெற்றுள்ளனர். துர்க்கை அம்மனுக்கு ராகுகால பூஜை செய்வது சிறப்பு என்பதால் இங்கும் ராகுகால பூஜை நடைபெறுவது சிறப்பு. வாழ்க வளமுடன். நல.